வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 17/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுக்கிறேன். மணி பார்த்தீங்கன்னா 2, 2:30 ஆகுது. இது மாடு ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். மொத்தம் வந்து இன்னைக்கு 7 மாடு விற்பனை. 7 மாட்டில் புது மாடு 4 மாடு இருக்குது. அப்புறம் அதே சொன்னாலுங்க அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுன்னு, அப்படி மாடு இருக்குது. ஒவ்வொன்றா காட்டிட்டு வர, வீடியோவை ஓட்டாமல் பாருங்க. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மொத்தம் 7 மாடு போடுறது, 4 மாடு புது மாடு. எப்படி என்னங்கிறத ஒன்று ஒன்றா காட்டிட்டு வர பாருங்க. மாடு நல்ல பெருவெட்டு. இந்த 7 மாடு பார்த்தீங்கன்னா எல்லாமே 3 ஈத்து இருக்கிறதே, இந்த ரெண்டாம் ஈத்து கிடையாது இருக்குது. எல்லாமே எல்லாம் கண்ணு போட்டு ஒரு 2 மாதத்துக்குள்ளதான். அதனால பார்த்தீங்கன்னா சினையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் எதுவும் இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் நல்லது. நான் உறுதியான சினைன்னு சொல்கிறதுக்கு இந்த 7 மாட்டுலேயுமே இல்லை. வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆண்டவன் செயல். நீங்கள் வாங்கிட்டு போனால் சினையாக இருந்தால் எனக்கு அது சந்தோஷம், ஃபீல் பண்ண மாட்டேன் நான். என்னென்னு சினையை அப்படி கொடுத்துட்டுமே அப்படின்னு கொண்டு போய் சந்தோஷமா இருங்க. ஃபஸ்ட்டு மாடு பெருவெட்டு, ஒரு 3 ஈத்துக்குள்ளே தான் இருக்கு. கறவை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் 12 10 அந்த மாதிரி அடிச்சு மாடு. நல்ல பெருவெட்டு, நல்ல சாதி. வெயிலுக்கு போய் அப்பதான் தெரியும். அடிச்சு மாடுங்க. கறவை வந்து செமையான கறவை கறக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 5 11 லிட்டருக்கு சொல்லித்தர்றேன். நீங்கள் கொண்டு போய் உங்கள் பண்ணையில் கட்டி பக்குவம் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலே கறவை வந்து செமையாக கூடு. மாடு நல்ல பெருவெட்டு. பெருவெட்டுனா ரொம்ப பெருவெட்டு சொல்ல முடியாதுங்க. நல்ல மாடு பார்த்தா உங்களுக்கு ஒரு 90 ரூபாய்க்கு வாங்கினது, 1 ரூபாய்க்கு வாங்கினது அப்படின்னு சொன்னாங்க கூட நம்புவாங்க. அப்படி மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 43,000 ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்துக்குங்க. மடியை இதெல்லாம் கறந்தோம்னா சிப்புன்னு மடி வத்தி போகுது. கறவையிலேயே வந்து மீன் கறவை. அவங்க 10 10 கறக்குது கை கறவை அப்படின்னாங்க. இது எல்லாமே பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது. 10 10 கறக்குதுனாங்க. நம்மளுக்கு 10 10 வேண்டாம். இந்த 8 8 16 லிட்டர் நம்மளுக்கு கறந்தனால் போதும். நல்லா சத்துள்ளது இடம் கொடுத்தா மாடு இலசிட்டே இருக்குதுங்க. நல்லா கறந்து ஒரு பூங்காம்பு. நல்லா தெளிவாக கேட்டு போடுறத நான் வீடியோ பேசுவேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒரு 10 10 அடிக்கிற மாதிரி மடி தெரியுதுங்க. ஆனால் 8 8 16 லிட்டருக்கு மோசம் வராது மாடு. மடி கறந்தோம்னா சிப்புன்னு பத்திக்கு மடி செட்டு எப்படின்னு பாரு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39. எல்லாமே நான் கம்மியாக தான் சொல்கிறேன். 39 ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடு. இதெல்லாம் 10 10 அடித்தாலும் அடிக்குங்க. மாடு அளவு மாடு தான் கறக்கு. 2 3 மாடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நாள் அட்ஜஸ்ட் பண்ணி தர்றேன்.
அடுத்து மூணாவது மாடு. இது நல்ல காட்டு மாடுங்க, கெடேரி கோப்பு, கறவை எல்லாம் செமையாக வரும். கொம்பு மாடுன்னே வச்சுக்கிறது ஒரு பேருக்கு. மூணாவது மாடு. இது மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற பால் அந்த மாதிரி இல்லைனாலும் நான் வந்து உங்களுக்கு இந்த 6 5 11 லிட்டருக்கு சொல்லித்தரேன். மூணாவது மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பக்கமாக சொல்லிட்டு வரேன், 37,000 மூணாவது மாடு. இதில் நீங்கள் வாங்குறதுக்குள்ளே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சுன்னா அதில் பல சில குறைகள் எல்லாம் இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் வாங்குற விட்டு நான் சொல்லுவேன். அது ஏன்னா எப்பவுமே அப்படித்தான், ஒரு மாடே விற்காம இருந்தாலுமே அந்த மாட்டில் என்ன குறை இருக்குதோ மறுக்க மறா வீடியோவில் சொல்லிடுவேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இது அவங்க 8 8 16 லிட்டருக்கு இப்போ சொன்னாங்க. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது இந்த 6 6 12 லிட்டருக்கு சொல்லித்தாரேன். நல்ல மொட்டை சூப்பராக கறக்கு, கறவையெல்லாம் காம்புக எல்லாமே பூங்காம்பு, மடி செட்டு எல்லாம் இருக்குதுங்க. கறவை நல்லா கறந்து போடும். இது நான் காலையில் கறக்கலாத மடி, ஏன்னா சொல்லிடலாம், ஒரு நேரம் காலையில் கறக்கல, இப்போ கறக்க போகிறோம். வீடியோ எடுத்தையும் பார்த்தீங்கன்னா கறந்துருவேன் மடி சிப்புன்னு. அடுத்து நாலாவது மொட்டை. இது எல்லாமே கண்ணு போடு மனசார 2 மாதத்துக்குள்ளதான்னு கேரண்டியே சொல்கிறாங்க. நாலாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37. அடுத்து அஞ்சாவது மாடு. நல்ல மடிசீடு பாரு, கறந்து உட்காந்து அப்படியே ஒரு குண்டா நிறைய மூஞ்சி கிடுத்து கருப்போட கருப்பை வச்சுட்டு எப்படி தெரியும். நல்லா கீழே அடிவாரில் சட்டையெல்லாம் இருக்குது. நாலாவது. அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கறவை 4 3 7 லிட்டர் வரும். செனை வந்து உறுதி கிடையாது. இது 39 கூட கொடுங்க. அஞ்சாவது மாடு கறவை நல்லா கறக்கு. இதெல்லாம் பழைய மாடு வீடியோ போட்டுருந்துருப்பேன். கறவை நல்லா கறக்கும், மாடு நல்லா பெருவெட்டு, பக்குவம் பண்ண நல்ல ஒரு பூச்சி மாத்திரையால இதுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது. ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி போட்டு தாராளமாக கறங்க. அடுத்து இந்த மாடு ஆறாவது மாடு. ஆறாம் மாடு பார்த்தீங்கன்னா இது கறவை எச்சின்னு வச்சு பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்து மறுக்க அதை சொல்லி கறவை கம்மின்னு சொல்லி விலையும் குறைச்சி போட்டிருக்கிறேன். இந்த மாடு நல்ல பெருவெட்டு. ஆறாவது மாடு. கறவை ஒரு 3 2.5 அந்த மாதிரி வருதுங்க. கறவை பக்குவமான பண்ண கூடு ஈத்து மாடு ஒரு 3 ஈத்து இருக்கு. ஏய் மூஞ்சி இருக்காது. கறவை நல்லா கறவை வரும், கொண நாய் எல்லாமே இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டு. இது பால் கொஞ்சம் கம்மி. நீங்கள் கொண்டே பக்குவம் பண்ணி தேங்காய் கிங்காய் ஒரு வாரத்துக்கு ஒரு 20 நாளைக்கு அப்படியே காலையில் 2 காய் சாயங்காலம் 2 காய் அந்த மாதிரி போட்டோம்னா கறவை கூடாத மாடுகள்லாம் ஜல்லுன்னு கூடு பால் பைப்பில் ஒரு மாதிரி அப்படி மாடு நல்லா ஈத்து மாடு.
இது ரேட்டெல்லாம் இப்போ குறைச்சிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 36,000. வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க, அனுசரித்து தரேன். 2 மாடு 3 மாடு கேட்குறவங்களுக்கு தங்கமாக தரேன் அனுசரித்து. அதுக்காக ரொம்ப தரத்தட்டு எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு கேட்டிங்கன்னா கிடைக்காது. உங்களுக்கே நிதானம் தெரியும். கொண்டு போய் கறங்க, நல்லா பேர் சொல்லி கறக்க மாதிரி இருக்கு. பக்குவம் பண்ணி கறக்கணும். நல்லா வெறுமாடு ரேட்டுக்கு அனுசரித்து தரேன். அடுத்து ஏழாவது மாடு ஒரே சுழிதான் மின்னுக்கு தள்ளி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இதோட கறவை பார்த்தீங்கன்னா 4 3 7 லிட்டர் சர்வசாதாரணமாக வரும். ரெண்டாம் இது கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முத சொன்ன ரேட்டெல்லாம் விட்டுருங்க. இப்போ அளவு கறவை எல்லாம் தப்பு எதுவுமே கிடையாது. 32 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 7 மாடு சொல்லியிருக்கிறேன். மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு கம்மியான ரேட்டில் மாடுக்கு தர்றேன். இப்போ கொஞ்சம் எச்சியாக போடுற ரேட்டுக்கு மாடு அதுக்கு வந்து இருக்குது. இனி அடுத்தடுத்து கம்மியான ரேட்டில் ஒரு 20க்குள்ளேயே ஒரு 10 மாடு போடலாம்னு இருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுற வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.